ஏமா ஆராதனை பிறந்தநாளுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை காட்டிடலாமா?
ம் நேற்று போயிட்டு இருட்டு வரைக்கும் காணோம். என்னடான்னு பார்த்தா ட்ரெஸ் எடுக்க போனீங்களா?
ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போனால் அது இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. அப்புறம் இருமுடி கட்டுக்கு போகணும். நாளைக்கெல்லாம் வீட்டில் இருப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போக முடியாது. அப்புறம் செவ்வாய்க்கிழமை வேலை இருந்துச்சுன்னா அப்படியே பெண்டிங் ஆயிருன்ட்டு நேற்று போனதே போனன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அவங்க அப்பாவை வர சொல்லி.
இந்த இது அழகா இருக்குதுல்ல. இந்த இது மாதிரி ஆராதனாவுக்கு இருக்குதா?
இது மாதிரி இல்லையே கடையிலேயே.
இந்த கலர் போட்டிருந்தோம் நாம இருக்கா?
ஆமாம், இந்த கலர் இல்லைன்னு சொல்லி ஆராதனாக்கு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த டைம் பட்டு பாவாடை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தேன். வேறு எந்த ட்ரெஸ்ஸுமே நல்லாவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அழகா இருக்குதான்னு பாருங்க.
நேராக வை.
ம்.
இது வந்து ஒரு டபுள் கலர் மாதிரி தெரியும், சில்வர் கலர் மாதிரியும் தெரியும்.
அட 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 அட.
பார்த்து பார்த்து பரவாயில்ல,
ஆமாங்க நண்பர்களே, இது என்ன மின்னுது?
சைனிங்காக இருக்கிறது அதுதான் டபுள் கலர் சேடு.
குழந்தைக்கு மேலுக்கு சொர சொரன்னு இருக்குமா?
எவ்வளோ சைனிங்காக இருக்குது, தொடும் போதே உனக்கு தெரியலையாம்மா கிளாத்து.
சூப்பரா இருக்கும்ல.
உள்ளவாறு காட்டன் கிளாத் வச்சு தைச்சிருக்குறாங்க. இந்த கலரும் இல்லை ஆராதனா கிட்ட.
ம் சூப்பரா இருக்குது. இப்படி தேய்ச்சா தான் நல்லா இருக்கும் உடம்புக்கு போடுறதுக்கு.
அதை எடு, அது வந்து ஸ்கை ப்ளூ, அப்படியே லேஸ் ஸ்கை ப்ளூ.
இரு இரு, நல்லா மடிச்சுக்கிறேன்.
நான் என்னென்னமோ ட்ரெஸ் எடுத்து பார்த்தேன், சுடிதாரும் எடுத்து பார்த்தேன், கவுனும் எடுத்து பார்த்தேன், வெஸ்டர்ன் டைப்பும் பார்த்தேன், எதுவுமே நல்லா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி கடைசியில் இதவே தூக்கிட்டு வந்தாச்சு.
ஆடா கொஞ்சம் பெருசா எடுத்துட்டீங்க.
ம் ம் பெருசானா போட்டுக்கலாம்ல.
அழகா இருக்குது. ஆனா இந்த கலர் அழகா இருக்குது. இந்த கலர் இன்னும் குழந்தைக்கு எடுத்தது இல்லைங்க. நல்லா இருக்குதுங்க.
முதல்லலாம் சுருங்குனா போட மாட்டோம், இப்போ டிசைனே சுருங்குன மாதிரி இருக்குது.
இதுக்கு வேற உள்ள காட்டன் இல்லையா? இருக்குது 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 இருக்குது.
காட்டன் தான்
இப்படித்தான் நான் மிந்தி நீ குழந்தையா இருக்கையில துணி எடுத்து வந்தேன்னா இப்படி காட்டன் உள்ள இருக்கிற மாதிரி எடுத்து எடுத்துட்டு வந்துடுறது.
நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க.
ம்.
இப்போ எல்லாமே சில்வர் பார்டரு சில்வரே தான் வருது. முதல்ல கோல்டன் கலர்லேயே தானே இருக்குது, இப்போ வாரு சில்வர் கலர் வரும் எல்லா இதுலேயுமே.
ஆமா. ம்.
இது ஒரு ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது.
இப்போ பட்டு சாரியே அப்புறம் சில்வர் கலர் கலந்து தானே வருது இப்பெல்லாம்.
ஆ எல்லா மாடல் ட்ரெஸ்ஸும் எடுத்து பார்த்தேன், எல்லாம் ரேட்டு ஓவராக இருந்துச்சு.
ம்
ஒரு சுடிதாரு அநியாயத்துக்கு சேரீயில் வச்ச மாதிரி இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ரூபாயின்னு போட்டுருந்துச்சு.
ம்.
அப்படியே உள்ளே வச்சிருங்க சாமி, அந்த அளவுக்கு ஒர்த்தும் இல்லை.
ஆமாங்க. அப்படி வே- ரொம்ப ஜாஸ்தி சொன்னாங்க. நானும் அப்படித்தான் சொல்லிடுவேங்க உடனே. சரி வச்சிருங்க வச்சிருங்க அப்படின்றது.
அப்புறம் இன்னொரு ட்ரெஸ் எடுத்த சுடிதார் மாதிரி, அது வேறு டைப்பு.
ம்
அது வந்து ஆயிரம் ரூபாயின்னு சொல்லி எடுத்துட்டு சரி இது ஒன்று தான் ஓரளவுக்கு இருக்குதுன்ட்டு பில் போடுறதுக்கு வந்துட்டு இருந்தேன்.
ம்
அங்கே இந்த பட்டு பாவாடை வச்சுருந்தாங்க, பொம்மைக்கு போட்டு விட்ருந்தாங்க.
ம்
சரி கம்முன்னு இது எவ்வளோன்னு பாருங்க அப்படின்னு ஆயிரத்தி இரநூறுவாய்ங்க அப்படின்னாங்க அந்த பொம்மைக்கு போட்டிருந்தது.
ம் ம்
சரி பட்டு பாவாடையில் இப்போ பார்த்துக்கலாம் போல் இருக்குது, ரெண்டும் ஒரே ரேட் தானே, அதுக்கு இதுவே எடுத்துக்கலாம், இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குன்ட்டு வந்து இந்த மாடல் ஒன்று பிடிச்சிருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ம் ம். இது பட்டு பாவாடைன்னு போட்டிருக்குது பாரு.
அந்த அந்த படத்தில் இருக்கிறதுக்கு இருந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கு.
ம், இந்த படத்துல இருக்கிறது பாருங்க எப்படி அழகா இருக்குது. இந்த குழந்தை அழகா போட்டுக்குது.
இந்த மாதிரி கடையிலே இல்லை. இது வந்து இந்த பட்டு பாவாடை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக ஆயிரம் ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரூபா குறைவில்லாமல் ஆயிரம் ரூபா. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், ரேட் பரவாயில்லையான்னு சொல்லுங்கள். எனக்கு பொறுத்தளவுக்கு பட்டு பாவாடைக்கு ஏதோ ரேட் பரவாயில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் மற்ற அந்த சுடிதார் டைப்பெல்லாம் வந்து கிளாத் அவ்வளோ குவாலிட்டி எல்லாம், ஆனால் அதுவே ரேட் ஆயிரம் ரூபாய்ங்கிறத கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது. ஆனால் கேட்டால் ஒர்க்குங்க ஒர்க்குங்க எம்ப்ராய்டிங் ஒர்க்குங்கிறாங்க.
ஆனா
அதான் பெரியவங்களுக்கு கூட எடுத்துடலாம், குழந்தைங்களுக்கு எடுக்க முடியாது.
வளையல் அதே கலரு, வளையலும் அதே கலரு, பிரிக்க கூடாது, பிரிக்க கூடாது.
டபுள் கலரு, அதில் ஒரு ஒரு டஜன், இதில் ஒரு டஜன், ஸ்கை ப்ளூவும் அதுவுமே. அப்புறம் இன்னொரு கிஃப்ட் ஆராதனாக்கு வாங்கினோம், அதுதான் வந்து இது கொலுசு.
கொலுசுங்க நண்பர்களே, இப்பெல்லாம் கொலுசும் நகை ரேட்டுக்கு வந்துருச்சுங்க, ரொம்ப ரேட்டுங்க.
ஆமாங்க, இது வச்சு போட்டுக்கிறதுக்கு மட்டும்தான் ரெகுலர் யூஸ்லாம். இது வந்து எனக்கு மெட்டி எடுத்தேன். ரொம்ப இங்கே வேறு என் மெட்டியே தேஞ்சிருச்சு
ஆ தேஞ்சிருச்சு.
நேற்று வெள்ளிக்கிழமைங்கனால.
இதே மாடல்ல இதே மா இதுலதான் உனக்கு வந்து இப்படி பட்டையாட்டம் இன்னும் இது ஓட இதுல மூணு மடங்கு போடணும். அத்தா பாரு குண்டுங்க. எங்க பாப்பாவுக்கு ஒரு டைம் நான் சிறுசா இருக்கையில எடுத்து கொடுத்தேன், அது போகவே இல்லை, அது அங்கவே இல்லை,
நான் சின்ன வயசுலேருந்து சி சின்ன வயசுலேருந்து நான் எடுக்கிற டிசைன் எல்லாமே இதே மாதிரி தான் இருக்குது.
அங்கவே இல்லைங்க நண்பர்களே. நான் அப்படி கெட்டியா தான் எடுத்துட்டு வருவேன். ஏன்னா பொழுதுனிக்கு நம்மளுக்கு மாத்திரக்கும் காசு இருக்காது, ரொம்ப க கஷ்டம் அப்படின்ட்டு இது வெகு நாள் வரும் பிள்ளைக்கு தேஞ்சு அந்த தான் மாத்தோன்னு சொன்னேன். ஆனா எங்க பாப்பா அது அப்படியே இருக்குது, அங்கவே இல்லைங்க. இது எதுக்குன்ட்டு கொண்டு போய் மாத்திட்டு வேற எடுத்தாப்படி.
அப்போல்லாம் வெள்ளி விலை குறைவாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு மாற்றிடுவேன் நான் கொலுசு.
அது எப்படி இருந்துச்சு தெரியுமா? இதனால இப்படி பில்லாட்டு இத்தனூண்டு கொடுத்துருக்குறாங்க. நான் இவ்வளவு பெரிய மந்தமா எடுத்தேன்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு கொலுசு மாற்றிடுவேன் நான், அப்படி போட்டிருப்பேன்.
ஆனா இது அந்த அரணா கொலுசு துளி மாதிரி எடுத்திருக்கிறீங்க, இன்னும் உண்டா வரணும்.
ஆ ஆ உனக்கெல்லாம் ரேட் என்ன தெரியும்? இதுக்கே ப பதினஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக, பதினாலு ரூபாய்க்கு பக்கமாக சொல்லிட்டாங்க.
வா சாமி, இல்லைன்னா கவரிங் கொலுசே போகுது.
கம்முன்னு இருமா, கவரிங் போட்டால் எப்படி இருக்குது குழந்தைக்கு?
பின்ன எப்படி இருக்கு ஐம்பொன் கொலுசு?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த டிசைன் இல்லாமல் எடுத்திருந்தா கொஞ்சம் ரேட் குறைவுனாங்க. சரி மொட்டை மா மொட்டையாக ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இது இருந்தால் கொஞ்சம் காலுக்கு நிறைவாக இருக்குன்ட்டு இது சேர்த்தியே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இது பாவாடை பிடிச்சி இழுக்கிற மாதிரி தெரியுமே.
அப்படியெல்லாம் இருக்காது, அந்த மாதிரிலாம் கிடையாது. டிசைன் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்குதான்னு சொல்லுங்கள். அந்த மெட்டியுமே இதுவும் சேர்ந்து பதினஞ்சுக்கு பக்கமாக வந்துச்சு.
டிசைன் சூப்பரா இருக்குதுங்க. ஆனா இவ்வளவு காஸ்ட்லின்னா எனக்கெல்லாம் தலை சுத்துது உண்மையால.
ஆனால் இந்த டிசைன் வந்து கட் ஆகாது இல்லை அவ்வளோ சீக்கிரம், அதனால இது எடுத்தேன்.
கட்டாகாத உனக்கு எடுத்தது அவ்வளோ மந்தமா எடுத்தேன்.
அப்புறம் இது வந்து பழைய கொலுசு போட்டுட்டு எடுத்தோம்.
இது அதுல கால்வாசி கூட இல்லைங்க நண்பர்களே. இப்பெல்லாம் என்ன இப்படி இருக்குதுடா சாமி உலகமே.
இப்பயுமே டிசைன் எல்லாம் நிறையா இருக்குது, ரேட் ஜாஸ்தியில.
எந்த பொருள் எடுத்தாலும் இவ்வளோ விலைங்க. இதெல்லாம் நம்ம
இரு நான் சொல்லி முடிக்கிற கூடயா நீ ஒன்றா
இல்லை நம்ம வருமானத்துக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகுமா? எனக்கு என்னமோ ரொம்ப
குழந்தைங்களுக்கு எடுக்கிறதுக்கு நீ இன்னும் கவரிங் போட சொல்கிற. அவங்களுக்கு கொலுசு கூட எடுத்து போட முடியாமல் கவரிங் போட்டு எப்படி இருக்கு?
வெள்ளி கொலுசு போடாது, வெள்ளியாட்டி இன்னொன்னு இருக்குதுல்ல, அதை எடுத்து நிறைய பேர் போடுறாங்க.
ஆ அப்படி போ. நானே வெள்ளி கொலுசு சின்ன வயசுலேருந்து போட்டிருந்தேன். ஆறாவது நாளுக்கு உனக்கு கவரிங் போடுவாங்களா?
நீங்க அம்மு நேரம் பொழுது அந்த அப்புறம் என்ன பண்றது?
அதெல்லாம் இது ரெண்டு வருஷத்துக்கு வரும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம், மூணு வருஷத்துக்கு வரும். அதுக்கு அது ரெகுலராகவும் ஆராதனை போடுறது இல்லைங்க. ரெகுலராக போட்டால் தானே சீக்கிரம் போயிடும். இது வந்து கழட்டி கழட்டி வச்சிரு, எங்கேயாவது போயிட்டு வந்தால் உடனே கழட்டிருமா கழட்டிருமா அப்படின்னு சொல்லிடும். இந்த பழைய கொலுசு வந்து போட்டு இதை எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். பழைய கொலுசும் ஒரு செயினும் இருந்துச்சு, சின்ன செயின். அதை போட்டுட்டு அது வந்து ஒன்பதாயிரம் சில்லறைக்கு எடுத்துட்டாங்க. அந்த கொலுசு வந்து நான் எடுக்கும்போது நாலாயிரம் சில்லறைக்கு எடுத்தேன். அப்புறம் இப்போ வந்து ஆறாயிரத்துக்கு வாங்கிட்டாங்க அதைய. அந்த செயின் வந்து ரெண்டாயிரத்துக்கு வாங்கினாங்க.
ஏன்னா பயங்கரமா விற்கிதுங்க. அப்படியெல்லாம் விற்றா நாம ஏழை மா மக்கள்லாம் எப்படி எடுக்க முடியும்? ஏழை வாழைகள்லாம் பாவம் ஒரு கம்மலும் எடுக்க முடியாதாட்டு இருக்குது, கொலுசும் எடுக்க முடியாதாட்டு இருக்குது.
அதான் இப்போ நினச்சி பாரு, ஒன்றரை கிராம் ஒரு கிராம்.
ஏன்னா நகை நட்டு கழுத்துல தொங்க விட்றதுக்கு பதிலா இந்த ரெண்டையும் எடுத்துக்குவாங்க இல்லைன்னா கம்மலையும் இந்த கொலுசையும் மட்டும்.
அதான் ஒரு கொலுசு ஒரு சின்ன கம்மல் எடுக்கிறதுக்குமே இந்த கொலுசு எடுக்கிறதுக்கு ஒரே ரேட் ஆகி போச்சு இப்போல்லாம். ஆ
பின்ன என்ன பத்தாயிரம் போட்டாவும் ஒரு கம்மல் எடுத்துக்கலாம் சூப்பராக மிந்தியெல்லாம்.
இப்போல்லாம்
இப்போ பாஞ்சாயிரம் போட்டு கொலுசே இப்படி பில்லு மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்கன்னா
இதே பாஞ்சாயிரம் போட்டு ஒரு கிராம் கம்மல் எடுக்கணும், அதே பாஞ்சாயிரம் போட்டு கொலுசு எடுக்கணும். குழந்தைங்களுக்கே பாஞ்சாயிரம்னா அப்போ எனக்கு எடுத்திருந்து இருபதாயிரம் கொலுசு.
அநியாயத்துக்கு வெள்ளி ரேட்டெல்லாம் இப்படி ஏறி இருக்கவே கூடாது. என்னன்னே தெரியல, எனத்தினாலேன்னு தெரியல இவ்வளவு.
ஆமாங்க, வெ வெள்ளி ஒன்று தான் மக்கள் ஏதோ ஆர்வமாக வாங்கி கொலுசு இதெல்லாம் போட்டுருந்தாங்க ஆசையாக. அதுக்கு மாப்பு வச்சுட்டாங்க. அதுவும் இப்போ யோசிக்க வேண்டியதாகி போச்சு.
ஆமாங்க,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பிடிச்சிருக்குதா என்னன்னு சொல்லுங்கள். சுகாஸ் குட்டி நேற்று வந்து பேக் எடுத்து எடுத்து பார்த்துட்டு எனக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னாங்க.
பிறந்த நாளுக்கு பிள்ளைக்கு வாங்கினா
ஏன் சுகாஸ் பிறந்த நாள் சுகாஸ் ஆராதனாக்கு அப்படின்னு? ஆமாமுல்ல நான் மறந்துட்டேன். ஓகே ஓகே, அப்போ என் பிறந்த நாளுக்கு நான் சொல்கிறேன் என்ன கிஃப்ட் வேணும்னு எனக்கு வாங்கி கொடுத்துருங்க. எப்படி உடனே சால் சொல்லியாச்சு.
ஆசை ஆசையாக ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு அரை அரைக்கால் பவுனில் எடுத்து போட்டா அப்போ அந்த மோதிரம் முதல் முதல் பையனுக்கு அதுவும் தொலைஞ்சது. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு சைன் ஒன்று எடுத்து போட்டிருந்தேன்.
ஆதிரனுக்கு எடுத்ததும் தொலைஞ்சது.
அப்புறம் எல்லாமே தொலையுது. ஆயிரனுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு போட்டு எடுத்தாங்க, அதுவும் தொலைஞ்சிச்சுங்கிறாங்க. என்ன என்னமோ ஆண்டவன் தான் இந்த இதுக்கு பதில் சொல்லணும். எப்படி என்ன வந்து போகுது, எந்த வழியில் ஆறு எடுக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க நண்பர்களே.
இனிமேலெல்லாம் பேங்க்லலாம் வச்சாச்சு, நீ எடுக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, எல்லாம் அடமானத்தில்.
ஒன்றுமே நாங்கன்னு பார்த்து ஏதோ குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்தி எடுக்கிறோங்க. எங்களுக்கு என்ன லம்ப அமௌண்டெல்லாம் அப்படியெல்லாம் நாங்கள் பெரிய உத்தியோகத்துலேயும் இல்லை, அப்படி வருமானம் வர்றதில்லை எங்களுக்கு. ஏதோ கிடைக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எடுத்தது, அதெல்லாம் போச்சு, வீணாக போச்சு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், புது ட்ரெஸ் பிடிச்சிருக்குதா, கொலுசு டிசைன் பிடிச்சிருக்குதான்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே, நேற்று பூரா
பதிமூணாயிரம் சில்லற பதினாலாயிரத்துக்கு பக்கமாக வந்துச்சு. மெட்டியோடு சேர்ந்து பதினஞ்சு பக்கமாக வந்துருச்சு. ட்ரெஸ்ஸு வந்து ஆயர்ரூவா, அவ்வளோதான்.
என்னன்னே தெரியல. இந்த ஒரு மாசமா இந்த எஸ்ஐஆர் படி கொடுத்ததுக்கு ஓடு ஓடு ஓடுன்னு ஓடியே என்னமோ தெரியல.
ம்
இன்னைக்கு காலையிலேருந்து எந்திரிச்சுங்க அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி ஆணி அடிச்ச மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறேன்.
டயர்டு
என்னன்னே தெரியலைங்க எனக்கே. எந்திரிச்சு ஒரு வேலை செய்யணுன்னே தோணல பாருங்க. என்னன்னே தெரியல, இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு காலையிலேருந்து அப்படியே ஒரே இடத்துல உட்காந்துருக்குறேன்.
டயர்ட் விடாம இருக்குதுங்க. கிளைமேட் ரொம்ப மோசமாக இன்னைக்கு என்னமோ ஜில்லுன்னு.
கிளைமேட் இதில் விட இதில் விட கொசு மழை பெஞ்சா கூட கொசு மழைக்கு நனைஞ்சிட்டு ஆடு மாடுகளை மேய்ப்பேன், பிடிச்சி கட்டுவேன். ஆனால் என்ன அவ்வளோ டயர்டாக இருக்குதுங்க, என்னன்னே தெரியலிங்க நண்பர்களே.
நேற்று ஃபுல்லாக மறுபடி விளக்கு வச்சுட்டு லேட் பண்ண, நேற்று நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சிலோ.
நேற்று ஒம்பது மணி காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு பச்சைநாயம்மன் கோயில் போய் நல்லா வேண்டிட்டுங்க, எல்லாத்துக்கும் வேண்டிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல்லேருந்து அங்கே போய் அந்த எஃப்ஆர்எஸ் இகேஒய்சி பண்ணணும், அது ஒரு நாலு வீட்டுக்கு போய் சுற்றி எடுத்து
அப்புறம் ஒரு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு குழந்த வேணும்னு, குழந்த வர வேணும்னு அம்மன்கிட்ட வேண்டிக்கோங்க, அம்மாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அவங்களுக்காக கண்டிப்பாக நாங்கள் வேண்டிக்கிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா
உனி உனி நோம்பி வந்துருங்க நம்ம பச்சைநாயகி அம்மனுக்கு மார்கழியில.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம், குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும்.
போன வருஷம் போன வருஷம் குண்டம் போய் இப்படி இந்நேரம் இருக்கு. குண்டம் பார்த்துட்டு வர அதுக்குள்ள ஒரு வருஷம் ஆகி போச்சுங்க நண்பர்களே. எனக்கு ஆச்சரியமா இருக்குதுங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நாங்கள் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், எல்லாத்துக்குமே வேண்டிக்கிறோம். யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போ போயிங்க எப்போ போய் இளவரசனை திருத்து சாமி, இளவரசன் கு இப்படி மஞ்சக்காமால வந்துமே பயம் இல்லாத இது தண்ணி இது பண்ணிட்டு இருக்குன்னு நான் போய் வேண்டுனது போகவே முடியல. நேற்று போயே ஆகணுங்கிற கட்டாயத்துலேங்க சரி தீவை கடைசி நாள் போய் ரெண்டு தீபம் போட்டு வந்துடலான்ட்டு அப்படி எந்திரிச்சு ஓடணுங்க பச்சைநாயகி கோயிலுக்கு.
ம்
அப்புறம் எல்லாம் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் வேண்டிட்டேங்க. உங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது சப்ஸ்கிரைபர் குடும்பத்தில். அவங்களுக்கு நீங்கள் சந்தோஷத்தை கொடு, எல்லா பாக்கியத்தையும் கொடு, குழந்தை பாக்கியத்தையும் கொடு. நான் எனக்கு என்னென்னு வேண்டாம்னு எல்லாம் உங்களுக்கு வேண்டிட்டு வந்துட்டேங்க.
<laughs> ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம்.
பாய்.